டேய் கண்ணா, கோதை ஆத்துக்கு அழைச்சின்னு வர சொன்னேனே, எப்ப கூட்டின்னு வர போற?
ம், வரேன்னு சொல்லிருக்காம்மா.
எப்படா?
அம்மா, அவ ஆபீஸ் வேலையா பிஸியா இருக்கா, டூரு அது இதுன்னு சுத்தின்னு இருக்கா. நீ வேணா பாரு, ஒரு நாள் திடீர்னு வந்து காலிங் பெல் அடிக்க போறா, உனக்கு சர்ப்ரைஸா இருக்க போறது.
சரி சரி, டிஃபன் ரெடி ஆயிடுத்து, சாப்பிட்டு கிளம்பு.
இல்லம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஒவ்வொரு நாளும் இப்படி வெறும் வயித்தோட போனா உடம்பு என்னத்துக்குடா ஆகும்?
மா, என் செல்ல அம்மா இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் என்ன விடுமா, நாளையிலேருந்து நான் ஒழுங்கா டிஃபன் சாப்பிட்டு போறேன். ஓகே?
ஆபீஸ்ல இருந்து போய் ஏதாவது சாப்பிடு போ.
ஓகேம்மா, பாய்.
பார்த்து மெதுவா போ.
பாட்டி, என்ன பாட்டி டீப்பா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு.
நான் என்னடா யோசிச்சுட்டு இருக்க போறேன்? கோயிலுக்கு போன பேரனையும் தாத்தாவையும் இன்னும் காணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வந்துட்டேள். சரி, நீ போன கோயில் மனசுக்கு பிடிச்சிருந்ததா?
கோவில் மட்டும் இல்ல பாட்டி, இன்னைக்கு நான் கோவில மீட் பண்ணவாலையும் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது.
ஆ, என்னடா சொல்ற?
பாட்டி, உங்ககிட்ட சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
ஆ, என்னன்னா ஜானகி என்னென்னவோ சொல்றான், நீங்க வேற ஒரு மாதிரியா இருக்கேள். கோயில்ல தரிசனமெல்லாம் நல்லபடியா நடந்ததோனோ?
ரங்கநாயகி தரிசனம் ஆச்சு.
என்ன ரங்கநாயகிய பாத்தியாளா?
பார்த்தேன்.
அப்போ ஜானகி?
ஜானகி பார்த்ததோட இல்லை, அவள்கிட்ட பேசிட்டு வந்தான்.
பெருமாளே, என்ன புதிர் போடாம புரியும்படியா சொல்லுங்கோ, எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு.
இது நான் போடுற புதிர் இல்லை, பகவான் போடுற புதிர். எல்லாம் அவன் கணக்கு. அதை புரிஞ்சுக்கிற சக்தி உனக்கு எனக்கு ஏது அலமேலு? ஜானகி யாரை இவ்வளவு நாள் சந்திக்க கூடாதுன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணியிருந்தோமோ அவளை ரொம்ப சுலபமாக சந்திக்க வச்சுட்டான் அந்த பெருமாள்.
ஜானகி ரங்கநாயகிட்ட பேசிட்டு இருந்த நிமிஷம் நான் நெருப்புல நின்றுட்டு இருந்தேன் அலமேலு. இது வரைக்கும் நம்ம கட்டி காப்பாத்திருந்த ரகசியம் அந்த கோயில் வாசல்ல வெட்ட வெளிச்சம் ஆயிடுமோன்னு நான் துடிச்சு போயிட்டேன் அலமேலு.
என்ன ரங்கநாயகி உங்களை பார்க்கலையனோ?
இல்ல அலமேலு, நான் தான் மறைஞ்சுட்டேனே.
ஜானகி பத்தி ரங்கநாயகிக்கு தெரியாதோனோ?
தெரியாது,
பெருமாளே,
ஆனா கூடி சீக்கிரம் தெரிஞ்சுருவான்னு என் மனசு சொல்றது.
என்ன அப்படி சொல்றேள்?
ஆட்டோல ஏறினதுலேருந்து ஆத்துக்கு வர்ற வரைக்கும் ஆண்டி ஆண்டின்னு அவளை பத்தியே ஜானகி பேசிட்டு இருந்தான். பார்த்த முதல் சந்திப்பிலேயே அவ மனசுல உட்காந்துட்டா ரங்கநாயகி. இனிமே ரங்கநாயகி தேடி ஜானகி போவான்னு எனக்கு பயமா இருக்கு. சென்னைக்கு மாற்றலாகி கிளம்புறப்போ ஆபத்துக்கு பக்கத்திலேயே வாழ போறோமோன்னு நான் கவலைப்பட்டேன். ஆனா அப்போ நீ சென்னையில 4 செவத்துக்குள்ளேயே வாழ்ந்துட போறோம், இது யாருக்கு தெரிய போறதுன்னு நீ ஆறுதல் சொன்ன. இப்போ என்னாச்சு பாத்தியா அலமேலு?
தாத்தா பாட்டி மேல என்ன பண்ணிட்டு இருக்கேள்? என்ன தாத்தா பாட்டியோட மொட்டை மாடியில டிஸ்கஷன், கோயில நீ காணாம போனதை பத்தி சொல்லிட்டு இருக்கியா?
இல்ல அது ஆமா ஆமா.
பாட்டி எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட் தெரியுமா? தாத்தா என்னை தனியாக விட்டுட்டு போனது, நான் தனியாக பேசிட்டு போனது, அதை பார்த்து அந்த ஆண்டி அவ டாக்டரும் பரிதாபப்பட்டு பேசினது, தாயாருக்கு நான் கொண்டு போன செண்பக பூவை அந்த ஆண்டி கிட்ட கொடுத்தது, அப்புறம் தாயார் குங்குமத்தை அந்த ஆண்டி எனக்கு இட்டு விட்டது, இது எல்லாமே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு பாட்டி. நல்ல மனுஷால பார்த்தா மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும்னு தாத்தா சொன்னாரு. அது 100% கரெக்ட் பாட்டி. அந்த சந்தோஷத்தை இப்ப நான் உணர்றேன். ஐயோ, அந்த ஆண்டியோட அட்ரஸை நான் வாங்க மறந்துட்டேன்.
என்னடா?
மறுபடியும் நான் அவளை எப்ப பார்ப்பேன்னு தெரியல.
ஜானகி, கோயில்ல நீ யாரையோ மீட் பண்ணிருக்க, அவளும் உங்ககிட்ட அக்கறையா பேசியிருக்கா. அதுக்காக அவ அட்ரஸ் எல்லாம் வாங்கி அவாத்துக்கு போய் டிஸ்டர்ப் பண்றது அவ்வளவா சரியில்லை.
ஆமாண்டா, தாத்தா சொல்றதுதான் சரி. நீ எதுக்கு அவளை தேடிட்டு போய் தொந்தரவு கொடுக்கணும்? எனக்கும் இது சரியா படல.
ரெண்டு பேரும் சத்த சும்மா இருக்கல. உங்களுக்கு அந்த ஆண்டியை பத்தி தெரியாது. தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். ஆத்துக்கு தேடி வந்தவாள தொந்தரவா நினைக்கிற மெட்ரோபாலிட்டன் சிட்டி பழக்கம் அந்த ஆண்டிக்கும் சரி அந்த சிஸ்டருக்கும் சரி கண்டிப்பா இருக்காது. அதனால நீங்க ரெண்டு பேரும் அனாவசியமா கவலைப்படாதே. இப்போ என் கவலை எல்லாம் அவ அட்ரஸை வாங்காம வந்துட்டேன். இனிமே அவளை எப்பதான் மீட் பண்ண போறேனோ.
எப்படி மீட் பண்ண முடியும்?
இதை பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த ஆண்டி அட்ரஸை நான் வாங்கி தரேன்.
ஆ, நீ தான் அந்த ஆண்டியை பார்க்கவே இல்லையே, அப்புறம் எப்படி அட்ரஸ் வாங்கி தருவ?
டேய், நான் யாரு? மிஸ்டர் ஜானகிராமனோட தாத்தா. நீ மீட் பண்ண அந்த ஆண்டியை தேடி கண்டுபிடிச்சு அவங்க அட்ரஸை கண்டிப்பா வாங்கி காட்டுறேன் பாரு.
என்ன தாத்தா பேசுற? சென்னைக்கு வந்து மேஜிக் கிஜிக்கு தான் கத்துண்டியா? அப்படியே மேஜிக் தெரிஞ்சாலும் அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுலாம் நடக்கிற காரியமா?
கண்டிப்பா முடியும், நீ ஒன்றும் கவலைப்படாத. இது பாரு, நாளைக்கு நீ ஆஃபீஸில் ஜாயின் பண்ணும், போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ போ.
போ தாத்தா. சரி, உன் மேஜிக் டேலண்ட் யூஸ் பண்ணி அட்ரஸை கண்டுபிடி.
ம்.
என்னன்னா ரங்கநாயகியோட அட்ரஸ வாங்கி தரேன்னு நீங்களே குண்ட தூக்கி போடுறேன்.
என்ன சுமாரு, நானாவது அட்ரஸை வாங்கி தரதாவது. ஜானகி மனசு கஷ்டப்பட வேண்டாமாங்கிறதுக்காக அந்த மாதிரி சொன்னேன்.
ஒருவேளை ஜானகியே ரங்கநாயகியோட அட்ரஸ கண்டுபிடிச்சிட்டான்னா?
அதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது, நீ கவலைப்படாத. ஓகே?
சரிண்ணா,
ஆ, என்ன அலமேலு,
எனக்கும் ரங்கநாயகிய பார்க்கணும் போல இருக்குண்ணா.
எல்லாம் தெரிஞ்ச நீ இப்படி பேசலாமா அலமேலு?
மனசு கேட்க மாட்டேங்கிறதுண்ணா. அவ நிக்கிறது, நடக்கிறது, பேசுறது, பாக்குறதெல்லாம் ஓவியத்துல வரைஞ்சு வச்ச மாதிரி லட்சணமா இருக்கும். இந்த ஜென்மம் பூரா அவளை பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும். ஆனா அவளை பார்க்க முடியாம பாதி ஜென்மம் கழிஞ்சிடுத்தேனா.
நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் அலமேலு.
நீங்களாவது 1-2 தடவை அவளை பார்த்திருக்கள். எனக்கு அந்த குடுப்பனை கூட இல்ல. நான் என்ன பாவம் பண்ணினேனோ. யாரோட வாழ்க்கைக்கும் நம்மளால எந்த தொந்தரவும் ஏற்படக்கூடாதுன்னு என்ன நானே இந்த 4 சோத்துக்குள்ள முடக்கிண்டாலும் மனசுல ஆசை அழிஞ்சு போயிடலன்னா. ரங்கநாயகிய மட்டும் இல்ல, அவளோட குழந்தை கோத, அமுதன், அவ 2 பேரையும் கண்குளிர பாக்கணும் போல இருக்கு. நேர்ல தான் பார்க்க முடியல. அவளோட போட்டோவாவது கண்ணுல காமிக்க மாட்டேளா?
போட்டோவை தானே பார்க்கணும், ஏற்பாடு பண்றேன்.
ஆ ஆ என்னன்னா?
ஆனா ஒரு கண்டிஷன், போட்டோல பார்த்ததுக்கு அப்புறம் அவளை நேர்ல பார்க்கணும்னு அடம்பிடிக்கப்படாது.
சரி, தொந்தரவு பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டிய? அப்போ போட்டோக்கு ஏற்பாடு பண்றேன். இப்போ அலமேலு கையால சூடா ஒரு கப் காஃபி கிடைக்குமா?
கொண்டு வரேன்னா.
ம்.
அம்மா,
என்ன அமுதா, என்ன இந்த பக்கம் ஏதாவது சாப்பிட வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு.
உப்புளி மாமா, உங்களுக்கு பிடிச்ச படம் டிவியில் ஓடின்னு இருக்கு, போய் பார்க்கல?
அந்த படம் எடுத்துவா பார்த்ததை விட நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நீ ஏதோ பேசணும்னு சொன்னியே, சொல்கிற, நானும் கேட்டுக்கிறேன்.
நான் பேசணும்னு சொன்னது உங்ககிட்ட இல்லை, அம்மா கிட்ட. கொஞ்சம் போகிறல
பெரிய சிதம்பர ரகசியம், அதை எல்லாரும் தண்டோரை போட்டு சொல்லிட போறேன். போடா. என்ன ரங்கா நான் சொல்றது?
சரி சரி உப்புலி கொஞ்சம்.
ஆ, நீயுமா?
ஐயா
சரி சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு, கொஞ்சம் லேட்டு அவ்வளோதான்.
ம் என்னம்மா சொல்லு.
அம்மா வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல.
கத்துண்டு சொல்லு.
அம்மா, நான் சீரியஸாக பேசுகிறேம்மா.
அப்படின்னா சொல்லு.
ஏம்மா டிஸ்ட்ராக்ட் பண்ணுற? நானே சொல்லணுமா வேணாமான்னு குழம்பின்னு இருக்கேன்.
சொல்லணும்னா சொல்லு, விடணும்னா விடு. ஏண்டா அமுதா, உன்னை பெத்த அம்மாட்ட மனசு திறந்து ஒரு விஷயத்த சொல்ல முடியாம மென்னு முழுங்கிட்டு இருக்கியே. நாளைக்கு கல்யாணம் ஆகி உன் ஆத்துக்காரிட்ட மனசு திறந்து எப்படிடா பேச போற?
அம்மா, நான் ஒரு சீரியஸான விஷயத்தை பற்றி சொல்ல வந்தேன். அதை புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு என்னமெல்லாம் பேசிட்டு இருக்க.
சீரியஸான விஷயம். மனுஷா என்னென்ன போராட்டங்கள் அதிர்ச்சிகள்லாம் பார்க்க முடியுமோ பார்த்தாச்சு. அது எல்லாத்தையும் விடவா என்ன பாதிக்கிற மாதிரி ஒரு சீரியஸான விஷயம் இருந்துட போறது?
ஓ, நம்ம குடும்பத்தை பற்றி அத்தனை பேர் சொன்னதா நரசிம்மாச்சார் லெட்டு போட்டாரு, அதானே சொல்ற?
ஆ ஆ <laughs> கரெக்டா புரிஞ்சுட்டியே. ஆ சொல்லு, என்ன விஷயம்? என்ன தயங்குற? சொல்லுடா கண்ணா.
நான் சொல்ல வந்தது கண்ணனை பற்றி தாம்மா.
கண்ணனை பத்தி என்ன?
நம்ம கோதர் கல்லணும்.
என்னடா கண்ணனை பத்திங்கிற கோதைங்கிற என்ன விஷயம்?
கண்ணனும் கோதையும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்கம்மா.
மைதிலியோட ஆம்படியான் அவளை விட்டுட்டு ஓடி போயிட்டானா. அவன் அவளை விட்டு ஓடி போனதுக்கு அவளோட நடத்தை சரியில்லாததான் காரணம்னு சொல்றான்.
என்னம்மா?
ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்ல. அமுதா, கோதை கண்ணனை விரும்புறாளா?
ஆமாம்மா.
கோதையே சொன்னாளா உன்கிட்ட?
ஆமாம்மா.
நீ சீரியஸ் மேட்டர்னு சொன்னது இப்பதான்டா எனக்கு அர்த்தம் புரியறது.
என்னம்மா சொல்ற? உனக்கு சம்மதம் இல்லையா?
என்னை எதையும் கேட்காத அமுதா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். அமுதா, நீ சொன்னதை கேட்டதும் என் மனசு அப்படியே கலங்கி போயிடுத்துரா.
ஏம்மா?
மறுபடியும் அத்திம்பேர் கண்ணுக்கு நான் குற்றவாளி ஆயிடக்கூடாதேடா.
அத்தம்பேருக்கும் கோதையோட காதலுக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்கு?
இருக்குடா, சம்பந்தம் இருக்கு. இந்த உலகத்துல ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொன்னுத்தோட சம்பந்தம் இருக்குடா.
கண்ணன் உனக்கு பிடிக்கலையா?
அமுதா, நான் யாரையும் வெறுக்கலம்மா. என்ன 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 எதுவும் கேட்காதடா. அமுதா, எனக்கு ஒரு ஒத்தாசி பண்றியா?
என்னம்மா சொல்லு.
இப்ப நம்ம பேசுனது நமக்குள்ள இருக்கட்டும், உன் மனசோட வச்சுக்கோ. யாருக்கும் தெரிய வேண்டாம், கோதைக்கு கூட தெரிய வேண்டாம். அப்புறமா அப்புறமா சொல்லிக்கலாம்.
எப்படிம்மா மனசு முழுக்க ஆசையை வச்சுட்ட கலை என் தங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன்னு கேட்டா நான் என்னம்மா சொல்ல முடியும்? என்ன பொய் சொல்ல முடியும்? அம்மா எல்லாருக்கும் உதவி பண்றாவ. முதல் முதல்ல அவளுக்குன்னு ஒரு உதவி என்கிட்ட கேட்டா என்னால எப்படிம்மா மறுக்க முடியும்?
அமுதா, உன் வேதனை எனக்கு புரியுறதுமா. நீ உன் தங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கியோ, அவளை நான் பெத்தவடா. எனக்கு அவ மேல இருக்காதா? அவ வாழ்க்கை நன்னா இருக்கணும்னு எனக்கு இருக்காதா? அவ அவ யாரோட சாபத்துக்கும் ஆளாயிடக்கூடாதுடா. நீ போ, உன் வேலை பாரு. என்ன கொஞ்சம் தனியா விடு, நான் கொஞ்சம் யோசிக்கிறேன்ப்பா. போ.
சரிம்மா.
பனித்துளியானி உதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.